எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. ஆனால் அந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புல அதிகமாக எண்ணெய் சேர்க்கறதுனாலே நிறைய பேர் அதை செய்ய மாட்டோம். ஸோ நம்ம இன்னைக்கு சூப்பராக ஒரு டிஃப்ரெண்ட்டாக எண்ணெயே அதிகமாக சேர்க்காம ஒரு ஃபென்டாஸ்டிக்கான பார்த்தாலே நாவில் எச்சூரக்கூடிய ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் செய்ய போகிறோம். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு நான் அதிகமாக எண்ணெய் சேர்க்காதனால டேஸ்ட் கம்மியாக இருக்கும்னு நினைக்காதீங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக தாங்க இருந்துச்சு. சுடு சாதத்தில் போட்டு அப்படியே பெரட்டி சாப்பிட்டாவே எவ்வளோ சாதம் இருந்தாலும் பத்தாது. ஒரு குக்கர் சாதமும் உடனே காலியாகும். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புல என்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம எப்படியெல்லாம் வந்து எண்ணெய் கம்மியாக செய்யலான்றதை பார்த்துடலாம். இதுக்கு முதல்ல அடிகனமான பாத்திரம் எடுக்கணுங்க. இதுதான் முதல் டிப்ஸ். நல்ல இப்போ இதில் குக்கிங் ஆயில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் எப்பவும் ஊற்றுற அளவு தாங்க ஊற்றிருக்கோம். இதில் ஒரு ஸ்பூன் சோம்பும் ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சோம்பு வெடிச்சதுக்கப்புறம் பூண்டு வந்து நல்லா ஒரு பூண்டு உரு உரிச்சு போட்டுக்கலாம். பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இது எல்லாமே வந்து வதக்கும் போதே நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்குங்க. இப்போ பெரிய வெங்காயம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் மெலிசா ஸ்லைஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாமே நல்லா வதக்கிடலாம். புளிப்பு சுவைக்காக தக்காளி பழம் வந்து ஒரு மூணு பழம் வந்து அரைச்சி இதில் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மட்டும் எக்ஸ்ட்ரா எண்ணெய் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். இதை நல்லா வதக்கி விட்டீங்கன்னாவே போதும். இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துடும். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான, அதாவது மணப்பாறை கத்திரிக்காய், அப்படியே வாழைக்குள்ள கத்திரிக்காய் இந்த மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். இது வந்து கறி டேஸ்ட்டுக்கு இருக்கும். ஸோ நாலு ஓரங்கள்லையும் இந்த மாதிரி நாலாக வந்து நீல வாக்கில் கீறிட்டு இதோட ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டாவது டிப்ஸ், நம்ம எண்ணெய் சேர்க்காம எப்படி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு டேஸ்ட்டாக வைக்கலான்றதான் பார்க்க போகிறோம். இதை நான் மூடி போட்டு தான் குக் பண்ணுறேன். கொஞ்சம் கூட தண்ணியோ எண்ணெயோ சேர்க்கவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சுட்டு சாப்பிடவும் சுட்டு வந்து சட்னிலாம் செய்வாங்க பாருங்க, அந்த மாதிரி கத்திரிக்காய் வந்து நல்லா குக் ஆயிரும். இப்போ நல்லா அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுருங்க, மூடி போட்டுருங்க. இப்போ நெல்லிக்காய் அளவு புளி கரைசல் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, எடுத்து பார்த்தோன்னா வா, ரொம்ப சூப்பராக கத்திரிக்காய் பார்க்கும் போதே சாப்பிடலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு நீங்கள் கத்திரிக்காயோட குவாலிட்டியும் வந்து நல்ல கத்திரிக்காய் போட்டிங்கன்னா தான் அந்த டேஸ்ட் வரும். இப்போ இதில் தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடராக கூட இருக்கலாம், ஏன்னா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ மூணு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றி அப்படியே வதக்கிடுங்க. வதக்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பிரிஞ்சு வரும். இதில் வந்து நெல்லிக்காய் அளவு புளிக்கரைசலையும் நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து கத்திரிக்காய் வெந்துருச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இப்பையும் நம்ம வந்து மூடி போட்டு தான் குக் பண்ண போகிறோம். நீங்கள் எந்த அளவு மூடி போட்டு குக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து எண்ணெய் மிளகாய் தூள் எல்லாமே பிரிஞ்சு வந்துடும். அதிக எண்ணெய் இல்லாத எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்காக ரெடி ஆயிருச்சு. ஸோ இதோட டேஸ்ட் இன்னும் அதிகரிக்கிறதுக்காக நம்ம அரை மூடி தேங்காயும் ஒரு ஸ்பூன் சோம்பும் போட்டு இதில் அரைச்சி ஆட் பண்ண போகிறோம். காரம் வந்து ரொம்ப பிடிக்காதவங்க இது மாதிரி சேர்க்கும் போது காரத்தோட தன்மையும் குறையும். அதே டைம் வந்து குழம்போட டேஸ்ட் அப்பப்போ சொல்லவே வேண்டாங்க, அந்த அளவுக்கு அல்டிமேட்டான டேஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். புளிப்பு சுவையும் நார்மலாக இருக்கும். அதே டைம் வந்து இந்த தேங்காய் சோம்பு கரைசலோட ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலு ஸ்பூன் நம்ம தாளிக்கிற அளவு மட்டும்தான் எண்ணெய் சேர்த்தோம். அதுவே பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ எண்ணெய் அதிகமே சேர்க்காத ஒரு ஃபென்டாஸ்டிக்கான சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக மாசாக ரெடி ஆயிடுச்சு. இதை சுடு சாதத்தில் அப்படி சுட சுட ஒரு கத்திரிக்காயும் லைட்டாக குழம்பு ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோதாங்க, ஒரு குக்கர் சாதமும் உடனடியாக காலியாகும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் புளிக்குழம்புனாவே ஓடி போயிடுவாங்க. ஆனால் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எண்ணெய் கம்மியாக செஞ்சிருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்து. எங்கள் பசங்க இது வாழைத்தண்டு கூட்டோட ரொம்பவே ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிட்டாங்க. ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த கம்மியான குறைவான எண்ணெய் ஊற்றுன எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.